சார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி, சின்னம், பெயர், அலுவலக முகவரி, பதவியின் பெயர் மற்றும் லெட்டர் பேடு, ஈவன் கட்டுகிற வேட்டியில் இருக்கிற அதிமுகவுடைய கலர் ஆகியவற்றை பயன்படுத்த திரு பன்னீர்செல்வமும் அவரை சார்ந்தவர்களும் பயன்படுத்த தடை விதிக்க கோரி ஏற்கனவே ஒரு சிவில் சூட்டை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த மனுவில் நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் திரு பன்னீர்செல்வம் அவரை சார்ந்தவர்களும் அதை பயன்படுத்துவதற்கு தடை விதித்து ஒரு உத்தரவு பிறப்பித்தாங்க. இந்த உத்தரவை எதிர்த்து டிவிஷன் பெஞ்சில் ஒரு அப்பீல் மனுவை திரு பன்னீர்செல்வம் அவரை சார்ந்தவர்கள் ஒரு தாக்கல் செய்தாங்க. இந்த மனுவானது இன்றைக்கு நீதிபதி திரு மாண்புமிகு திரு சுப்பிரமணியம் மற்றும் சக்திவேல் அவர்கள் அடங்கிய டிவிஷன் பெஞ்சில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அவர்கள் அந்த நீதிபதிகள் ஏற்கனவே தனி நீதிபதி விதித்த தடை அமலில் இருக்கும், அதற்கு அந்த உத்தரவுக்கு எந்த தடையும் நாங்கள் பிறப்பிக்க இயலாது, எனவே இந்த வழக்கை வருகிற ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருப்பதாக தெரிவிக்கிறார். இதன் மூலமாக ஏற்கனவே இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இட்ட உத்தரவின்படி திரு பன்னீர்செல்வம் மற்றும் அவரை சார்ந்தவர்கள் அதிமுகவுடைய பெயரையோ கொடியையோ அல்லது அலுவலக முகவரியோ அல்லது பதவியின் பெயரையோ அல்லது லெட்டர் பேடையோ அல்லது அவர்கள் பயன்படுத்துகிற எந்த விதத்திலையும் அதிமுகவுடைய கொடியினுடைய கலரை, அந்த வண்ணங்களை அவர் பயன்படுத்த முடியாது. அவ்வாறு பயன்படுத்தினால் அது நீதிமன்ற அவமதிப்பாகும்.